காதலே காதலே என்னை உடைத்தேனே, என்னில் உன்னை அடைத்தேனே, உயிர் கட்டி இணைத்தேனே.
அப்புறம் அண்ணா விட்டு ஆத்தே டபுள் ஆகட பல்லு கொழுக்கட்டை யாருக்கு? உங்களுக்கு என்ன களத்துல நிறைய தொங்கு உள்ள வரையுங்க கடத்துல உறாங்க. தெரியுதா மாமா? அப்புறம் ரைட் அண்ணாணி வணக்கம். ரைட், என்ன களத்துல நிறைய தொங்கு உள்ள வரையுங்க கடத்துல உறாங்க. பொம்பளை காலத்துல தொங்குறத விட கொஞ்சம் பரவாயில்ல, மாப்பிள்ளை கொஞ்சம் கூட தொங்குற எனக்கு. சரி, ஆ ஆனா அந்த இதுல நாங்க நம்ப மாட்டோம். சரி, ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். தாலி கட்டியாச்சு, சரியா? அப்ப தாலி கட்டினா சோழி முடிச்சு ஆச்ச ஆச்ச சொல்லுவாங்க, கல்யாணம் நடந்தா புது வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம். யாருக்கு? பொம்பளைக்கு. மாப்பிள்ளைக்கு அவ்வளவுதான் எண்டு, சோழி முடிச்சு, வாழ்க்கை முடிச்சு. ஏன்னா அப்படியே பொம்பளை இல்லையே உண்மையாவும் ரைட். அது என்னன்னு சொன்னால் புகுந்த வீடு பெண் பிள்ளைக்கு அப்படித்தான். இதே பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீடு. ஆனா மாப்பிள்ளை அப்படி போக மாட்டார். ஆனா பெண் வந்தா ஓகே, ஆனா மாப்பிள்ளை கொஞ்சம் கஷ்டம் தான். என்ன கொஞ்சம் கஷ்டம் தான், எல்லா மாப்பிள்ளையும் அப்படித்தான். ஆஹ் மெட்டீரியல், அதாவது பொண்டாட்டி மெட்டீரியல் தான் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, டிஃப்ரெண்ட் இருக்கா? பாப்போம் ரியாக்ஷன் மாறும் இது மாறையில. ரைட், நாங்க வந்து TND Surprise Delivery, சரியா? என்னன்னு சொன்னால் உறவுகள் நிறைய இருக்கு. பொம்பளை சைடு நிறைய பேர் இருக்கணுமா, மாப்பிள்ளை சைடு எப்படி பேர் இருக்கணுமா. என்ன சிக்கல்னு சொன்னால் அவங்க வர முடியும் கஷ்டம், சரியா? பிளைட் எடுத்து வாரது சரியான கஷ்டம். டிக்கெட் காசை இங்க எங்கள்கிட்ட கொடுத்து உங்கள்ட்ட கொடுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டான். அதனாலதான் எங்களை அனுப்பினோம், சரியா? வாழ்த்து சொல்லி நிறைய விஷயங்களை போய் பாருங்க. ரொம்ப நல்லா அழகா வலிக்கிட்டு இருக்கணுமா ரெண்டு பேரும். அப்படியே பொம்பளை யார் அந்த கலர்லாம் செலக்ட் பண்ணது? இந்த கலர்லாம் செலக்ட் பண்ணது யாரு? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை, சரியா? எதுவும் எல்லாம் பொம்பளை பக்கம் தான் இருக்கும். அப்படியே ஓ பாத்தீங்களே, ரைட். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த டேஸ்ட் தெரியும், படிக்கிறதுக்குள்ள போக மாட்டான். சரம் கொடுத்தாலும் கட்டி போட்டு தாண்ட ரெடியும், சரியா? ரைட், ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க எதை கொடுத்துருவோம்னா ஓகே கொடுத்துருவோம். சரி, மிக்கி வாங்கி கொடுங்க, ஓகே கவனமா கொடுங்க, மாப்பிள்ளைகிட்ட கொடுங்க. மாப்பிள்ளை இது வந்து love marriage arrange marriage? Arrange. எப்ப அரேஞ்ச் பண்ணது?
சரிக்கார சண்டை இன்றைக்கு ஆரம்பிச்சா போதா?
Two thousand two thousand twenty.
Twenty என்ன கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா தானே? அஞ்சு வருஷமா ரெண்டு பேரும் லவ் பண்ணவே இல்லையே. விட்டா தானே, கதைக்கவே இல்லையா?
கதைக்கிறோம்
பிரிச்சுட்டீங்களா? ஏன் அப்ப அஞ்சு வருஷமா கதைக்க இல்லை?
கதைக்கிறோம்.
கதைச்ச நீங்க அப்ப லவ் பண்ண இல்லையோ? ஆ, அப்ப இது என்ன மேரேஜ்?
இல்லை, நீங்கள் முதல் கேட்கல, அப்படி கேட்கல.
முதல் கதைக்க இல்ல, அரேஞ்ச் அண்ட் லவ்னு சொல்லிருக்கணும், அப்படித்தானே?
நீங்கள்
ரைட். அப்ப உங்களுடைய இந்த காதல் திருமணத்தை நாங்களும் வாழ்த்துறோம். சரியா? நிறைய செல்வங்கள் பெற்று வாழ வேண்டும். பதினாறு செல்வம்னு சொல்லுவாங்க இல்லையா? பதினாறு செல்வங்கள் பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். அதே மாதிரி அதை நாலா பிரிச்சு ஒரு நாலு புள்ளியில பெறுவோம். என்ன சனத்தை கொஞ்சம் குறைவா ஸ்ரீலங்கால அநுரகுமார திசாநாயக்க கவலைப்படுறாரு, முக்கியமா யாழ்ப்பாணத்துல குறைவான்னு சொல்லி. சரி, நாங்க சும்மா சொன்னோம், அது உங்களுடைய திட்டமிடலாக இருக்கட்டும். சரி, அதுக்கு என்ன சும்மா வாழ்த்துறோம் நாங்கள். எப்பயும் மகிழ்ச்சியோடு இருக்கட்டும். நிறைய பிள்ளைகள் பிறகு நல்ல நல்லா தனி பிள்ளை வீட்டுல கவலையா இருக்கு. அதான் போற வாரோட கை இப்படி வாய் இப்படி ஆயிடுச்சு. சரியா? அதனால நம்ம நிறைய பிள்ளை பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சப்போர்ட்டா இருக்கு. எனக்கா அக்கா வீட்டுல எத்தனை பேர் மொத்தமா? நாலு பேர் தானா? அப்புறம் என்ன அண்ணா வீட்டு எட்டு ஆத்தே டபுளா கிடக்கு.
எட்டு பேர்
அப்ப எட்டு நாலும் பன்னெண்டு சேர்த்து விடுவேன் ஒரேடியா. அது என்ன படம்? மெர்சல் படத்துல விஜய் பிளான் பண்ணுவாங்க, பத்தொன்பது பிள்ளை வருது சம்திங். சரி, ஓகே. நம்ம ரெக்கார்ட் உடைய மேல ஒண்ணு மாப்பிள்ளை விட்டு ரெக்கார்ட் வைக்கணும், இல்ல பொம்பளை ரெக்கார்ட் வைக்கணும். ஏதாவது ஒரு ரெக்கார்ட் உடையுங்க. ரைட், ஓகே, பிடிச்சிருக்கா? சரி, இப்ப இந்த வாழ்நாள்ல நீங்கள் இவ்வளவு நாள் ஏதாவது ஒரு ஒரு நாள் அக்காவுக்கு பூ கொடுத்துருப்பீங்களே, லவ் you தங்கமே இல்ல தானே? அதான் கொண்டு வந்தாங்க. நேற்று ரோஸ் டே போட்டு அனுப்பிங்க, பூ போட்டு அனுப்பினீங்க.
போட்டாங்க, பூ போட்டாங்க.
ரோஸ் டே நேற்றாண்டியா? நேற்றுக்கு முந்தின நாளா? ஆ, அப்ப இன்னைக்கு வந்து லவ்வர்ஸ் டே வேற மாறமாயிடுச்சு. அதனால இப்ப அண்ணா வந்துட்டு நீங்க முட்டுக்கால இருந்து கொடுப்பீங்களோ அல்லது எப்படி கொடுப்பீங்களோ I don't know, எனக்கு தெரியாது. ஆனா நீங்க இப்ப அக்காவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து விழுந்துட்டீங்க, ப்ரப்போஸ் பண்ண போறீங்க.
ஊத்த ரெண்டு ஆ இல்லை, ஊத்த ரெண்டு
விழுந்தா அவ்வளவு. ஆ இல்ல, நீங்க விழ வேணாம், முட்டுக்கால இருந்து கொடுக்கலாம், இல்ல எப்படியாவது கொடுத்து ஏதாவது சொல்லி கொடுக்க வேணும். ப்ரப்போஸ் பண்ண போறீங்க பூ கொடுத்து. ஆ, ரெடி. எல்லாம் கையில இருக்கா? சரி, இந்த வெக்கத்தை பக்கத்தான் ஆசைப்பட்டோம். சரி, அந்த பூக்கள் நிறைந்த பூங்கொத்தை எவ்வளவு அழகா இருக்கும், அதே மாதிரி உறவுகள் வாழ்க்கை நிறைய சேர வேணும். சரி, அந்த ரோசாப்பூ மாதிரி நிறைய பூக்கள் இங்க சேர்ந்துருக்கு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் அக்காவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து பாரு. இங்க யாரு கல்யாணம் அவுட்டா இருக்கு, அப்படித்தானே? சரி, ஓகே, ரைட். பூ வந்து பிடிச்சிருக்குல்ல? ரைட். அதே மாதிரி எப்பயும் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் ரெண்டு பேருமே. ரைட். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரேம் இருக்கு, இன்னொரு கிஃப்டும் இருக்கு. தெரியுமா யார் கொடுத்தேன்னு?
ஆல் ஃபேமிலி ஃபேமிலியாக தான் இருக்கு.
ஃபேமிலியா தான் இருக்கு. யார்கிட்ட ஃபேமிலி?
சரி,
சரி, அக்காட பக்கம் வந்திருக்குமா இல்ல அண்ணாட பக்கம் வந்திருக்குமா? அதை கேஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் பாப்போம்.
வெளிநாட்டுல வந்தால் இங்கேருந்து வந்தேன்.
வந்ததெல்லாம் வெளியே இருந்து.
வெளியே இருந்தாங்கன்னா எங்கட வந்து
உங்களோட ஃபேமிலி. அப்ப உள்ள இருந்தா அக்கட ஃபேமிலியா?
ம்
உள்ள இருந்தா அக்கட ஃபேமிலியா?
அவங்க நெருங்கிய நெருங்க.
அப்படியாக்கா? தெரியல, யாருன்னு தெரியலடா அம்பி, யாரோ கொடுத்துட்டாங்க தந்துட்டு போவண்டா. அப்படியா? அப்படியா? சரி, வந்தது யார சைட்டுன்னு சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுதான், இனி இந்த பக்கம் பாக்குறது மாப்பிள்ளை சைட்டு பொம்பளை அதெல்லாம் வேணாமா, இனி ஒன்று தானா எல்லாம். சரி, ஈருயிர் ஓரிரா கலந்தது பிறகு பக்கம் பார்க்க வேண்டாங்க. ஒருவேளை மாப்பிள்ளை பக்கமா கொடுத்து பொம்பளை கொடுத்து சொல்லியிருப்பான், அப்படியும் இருக்கு வாய்ப்பு. அல்ல பொம்பளை பக்கமா கொடுத்து மாப்பிள்ளை கொடுத்து சொல்லியிருப்பான். ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கு. யாருன்னு கண்டுபிடிங்க ஃபர்ஸ்ட். ஐடியா இல்லை உங்களோட பக்கம். சரி, உங்களோட பக்கம் யாரா இருக்கு சொல்லுங்க. ஒரு குடும்பமா தான் கொடுத்தாங்க. பிரேம் தெரியாது, அதுல பேரும் இல்ல, முதல்ல அதுல பேரே இல்லையே, எப்படி தெரியும்? அப்புறம் யாரா இருக்கு அண்ணா சொல்லுங்க.
என்ன
அண்ணியாக்கள் இருக்கு. என்ன பேர் அண்ணே?
என்ன
பேர் பேர் சொல்லுங்க.
பாலச்சந்திரன் இந்திரபாலன், பாலச்சந்திரன் இந்திரபாலன் சத்யானந்தன் யோகேந்திரன்
பாலச்சந்திரன் குடும்பமா? நிறைய லிஸ்ட் பொறுங்க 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 நீளுது. அவ்வளவு அண்ணன்மார் அவங்களுக்கு.
அஞ்சு பேர்.
ஆனா கொடுத்தது ஒரு குடும்பம் தான் கொடுத்தது. இந்த நீங்க அண்ணன்மார சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு குடும்பம் தான் உங்களுக்கு அனுப்பினது. நித்யானந்தம் குடும்பம்.
சத்யா
ஐயோ நான் பயந்துட்டேன், இப்ப கைலாசாக போற அழுது வழியில. சத்யானந்தர் இங்க இருக்குன்னா அவையல். அப்ப வெளிநாடா? ஓ சரி இருங்க, என்ன கிஃப்ட் தாருனா? சரி, மிக்கி ஒரு கிஃப்ட் வச்சிருக்கு, மிக்கி கொடுங்க. அந்த பூ அங்கால வச்சுட்டு என்னன்னா தட்டுறீங்க இல்ல, என்ன வரைக்கும் கெஸ் பண்றீங்களா?
சத்யானந்தன்
சத்யானந்தா. ஏ அதுல பேர் இருக்கா? முதல்ல இருக்கா? சரி, இப்ப ஆள் ஆளுக்கு மாத்த போறீங்க. சரியா? இது வந்து எங்களுடைய சம்பிரதாயம். இப்படி கையில இடம் இல்லாட்டி எங்கள்கிட்ட தாங்க, பிரச்சனை இல்லையா? கொஞ்சம் கஷ்டம் தான் போடுங்க. சரி, மாங்கல்யம் தந்து நானேன மகஜீஜன ஜோஜனா அங்கே வந்து தெரியாது. Right, super. அடுத்து மாப்பிள்ளை போட்டுருங்க. ரைட், அப்ப மோதிரங்கள் நிறைய சேர்ந்தாச்சு. வேலைக்கு மோதிரங்கள் கொட்டணும். என்ன மோதிரம்? பல்லு கொழுக்கட்டை. யாருக்கு? உங்களுக்கு கொட்டதாமல் போட. ரைட், வாழ்த்துக்கள். மோதிரம் பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும்? ரைட், இப்ப லாஸ்டா பிரேம் யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பிரேமையும் கொடுத்துட்டு போயிடுவோம். இல்லைன்னா இப்படி ஏழு நின்று என்ன தரவா பிரேம?
பேர் என்ன கொடுங்க?
பேரின்பம் குடும்பம். இது அந்த அட்டை கொடுத்த குடும்பமாச்சே, அந்த குடும்பம் இல்லையே. ஓ, உங்களுக்கு ஆர்வமா இருக்கு, அது பேர் இல்ல, பேர் இல்ல, பேரே இல்லையே. என்ன பண்ண போறீங்க? பொதுவா பொத்தம் பொதுவா கொடுத்தாங்களா?
நலம் விரும்பி, நலம் விரும்பி
நலம் விரும்பிகள். வா, வாய்ப்பு இருக்கா? சரி, கடைசியா இப்ப யார் சொல்ல போறீங்க? பேரின்பமா? சூரா பேரின்பம், பேரின்பமா இல்ல சத்யானந்தனா?
பேர் என்ன?
சத்யானந்தன் இந்திரபாலன்.
இந்த அதை கொடுத்துருங்க, வேணாம், டைம் ரொம்ப நேரம் ஆகுது, நான் ஆடணும், மிக்க ஆடணும். பாப்போம். அக்கா அக்காவுக்கு முழுக்க நான் தான்டா சரியா சொன்னேன். டேய் சரியா? இனிய திருமண வாழ்த்துக்கள் நித்யானந்தன் அண்ட் நுரோயினின்னு சொல்லி உங்களுடைய பேர் போடப்பட்டு உங்களுடைய திருமணத்தின் போது எடுத்த புகைப்படம். சரி, என்னதான் நீங்க என்னோட போட்டாலும் அந்த சாரி வேட்டி மாதிரி வேற ஆளப்பா வேற லெவல் இருக்குன்னு. ரைட், அதுல வந்து ஒரு அழகான கவிதை ஒன்று போட்டிருக்கீங்க. சரியா? வாழ்த்துக்கள் உறவுகளே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு, வாழ்த்துக்கள் உறவுகளே, வாழ்த்துக்கள் எங்களது உள்ளம் இணைந்த இல்லம் என்றும் இனிக்கும் வெள்ளம், வானும் நிலவும் போல இணைந்து வாழ வேண்டும், கால சுழற்சி கொள்ளும் நிலவு வானுள் கரைந்தும் வளரும், இன்பம் மட்டும் இன்பம் மட்டும் கூட்டி இதய ராகம் மீட்டி எந்த நிலையின் போதும் மாறா அன்பை மட்டும் ஊட்டி வாழ வேண்டும் நீங்கள், வாழ்த்துகிறோம் நாங்கள். தமிழும் சுவையும் போல கவியும் இசையும் போல குழந்தை செல்வத்தோடு குதூகலமாய் வாழ வாழ்த்துகிறோம். எத்தனை இன்பம் இந்த நிமிடத்திலே, கொட்டும் மழையும் பூவாய் பொழிய அத்தனை தேவர்களும் ஒருங்கே வாழ்த்த உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்வாய் அமைய வாழ்த்துகிறோம். அன்புடன் வாழ்த்து வேண்டும். அவங்க குடும்பம் போட்டே போட்டான். சரியா? சோழி முடிஞ்சு. ரைட், நல்லா இருக்கா? பிரே பிடிச்சிருக்கா? ரைட், மனசார வாழ்த்தினோம். அவையும் எங்க நிக்கணும்? சரியா? அங்க இருந்து மிஸ் பண்ணீங்க. கொஞ்சம் பேர் நான் நிக்கிறேன்னு நினைக்கிறேன், உங்களை சொன்னாக்கா கொஞ்சம் பேர் நிக்கணும். அதுல தாங்கள் இல்லைன்னு கவலைப்படணும். சரி, அதனாலதான் எங்களை அனுப்பி வாழ்த்து சொல்ல வேணும். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்க வாழ்த்துறோம். உங்களுக்கு ஒரு வாழ்த்து பாடல் இருக்கு. மிக்கி ஏதோ பாட்டுக்கு ஆட போறோம் புதுசாண்டைக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு போனாங்க. ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க?
நன்றி நன்றி மட்டும்.
ம், வேற அவ்வளோ அவ்வளோதான். நன்றி தான், நன்றிப்பா. சரி, ஓகே, சூப்பர். ரைட். ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு பொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் பக்கத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு வாழ்த்துக்கள் அண்ணா.
போல பொறுக்க.